லட்சுமி அக்கா அசத்திட்டிய போங்க.
ஆமா லட்சு, குழம்பு வேற லெவல் போங்க.
ஏலா சும்மா சொல்லணுமேன்றதுக்காண்டி என்னத்தையாவது சொல்லிட்டு அடக்காதீங்களா. குழம்பு நான் எப்பயும் போலதான் வச்சிருக்கேன். எனக்கு என்னமோ அன்னைக்கு ஒன்றும் பெருசாக நல்லா இருந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. எப்பயும் நான் பருப்பு கறிக்கு கத்தரிக்காய் கத்தரிக்காய்லாம் போடுவேன். இன்னைக்கு கத்தரிக்காய்லாம் இல்லை. அந்தால வெங்காயம் தக்காளியை போட்டு சும்மா என்னமோ ஒன்று வச்சு விட்டாச்சு. ஐயோ லட்சு, உண்மையாதான் குழம்பு அசத்தலா இருக்கு, சூப்பரா இருக்கு. நான் கூட பருப்பு கறி என்னதான் ஐயே என்னமோ பள்ளிக்கூடத்து கறி கணங்கா சும்மா இருக்குமே என்னன்னு திங்க இதை அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல, கலக்கிட்டியே போங்க. நல்லா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கியே. நானும் பருப்பு கறிக்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. நீ பருப்பு கறிக்கு தேங்காய் அரைச்சி ஊத்தாண்டியாக்கும்? ஆமாக்கா, சும்மா பருப்பை கடைஞ்சி தாளிச்சு விட்ருவேன், அவ்வளோதான் பருப்பு கறி. நான் எல்லா குழம்புக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றுறியது தான். தேங்காய் அரைச்சி ஊற்றலைன்னா குழம்பு எனக்கு என்னமோ பிடிக்காத மாதிரி இருக்கும்.
அதான் லட்சுமி அக்கா கைப்பக்குவம் குழம்பு சூப்பராக இருக்கு.
சாம்பாருக்குமே கொஞ்சோட தேங்காய் துருவினாலும் போட்டிருந்தோம். தேங்காய் சேர்க்காம குழம்பு வைக்கவே விடாது. அதான் மாங்கு மாங்குன்னு தேங்காய் நிறைய துருவி கிடந்தீல. முருங்கலையிலையும் நிறைய தேங்காய் போட்டிருக்கீல. நான்லாம் முருங்கலைக்கெல்லாம் போடணும்னா அந்தால மிக்சியில் ஒரு ரெண்டு துண்டு போட்டு அடிச்சு அந்தால தாளிச்சு விட்டுருவேன், அவ்வளோதான். ஐயா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படிலாம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்காது. கூட்டு பொரியல்களுக்கெல்லாம் தேங்காவை துருவி போடணும். அப்போதான் நல்லா பூ பூவாக இருந்துக்கிட்டு நல்லா இருக்கும். மிக்சியில் போட்டோன்னா ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி விக்கிக்கிட்டுலாம் இருக்கும், நல்லா இருக்காதே. அப்படி போட்டால் டேஸ்ட்டு கம்மியாகும். இதுதான் உங்கள் சமையல் ரகசியமா? இத்தனை நாளாக எனக்கு இது தெரியாமல் போச்சே. ஆமாம், நீ நல்லா தேங்காவை திருவி சமைச்சு பாரு, ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை முக்கியமாக பொரியல்களுக்கெல்லாம் திருவி தான் போடணும், மிக்சியில் அரைச்சி போடவே கூடாது.
நீங்க சும்மா கிடங்க லட்சு, அதெல்லாம் அவ கேட்கவா போறா? அவ வீடு வீடா குழம்பு வைக்கிறதுக்கவே அவளுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இந்த அம்மா வீடு வீடா சோறு வாங்கி திங்காண்டாவல்ல. இப்போ கூட வீட்டில் இருந்து தானே சோறு எடுத்துட்டு வந்து இங்கே வந்து தின்னுக்கிட்டு இருக்கா.
இங்க பாருலா, வாங்க கூட கம்பேர் பண்ணும்போது நான் கொஞ்சம் கம்மி தான்.
ஆமா ஆமா, இவ அப்படியே வீட்டில் சமைச்சு போடுற பேரு. உங்க மாமியார் தானே எல்லாம் செய்து, நீயா சமைக்கிறா? உங்க மாமியார் நல்லா சமைச்சு வச்சிருக்கோம், நல்லா போய் சுட சுட நல்லா கட்டு கட்டுன்னு கட்டி நல்லா தின்னுட்டு வந்துருவா. அது மட்டும்தான் செய்யா, வேற என்ன வேலை செய்யா நீ சொல்லு பார்க்கலாம்.
எல்லாம் ரொம்ப மினுக்காத. ஒரு சில நாள்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு தான் வருவேன், தெரிஞ்சிக்க. என்னைக்காவது ஒரு நாள் என்ன செய்யன்னு தோணலைன்னா தான் அப்படியே டிமிக்கி அடிச்சுட்டு ஓடி வந்துடுவேன்.
எல்லாம் போதும் போதும். உங்கள் ரெண்டு பேரும் வண்டவாளமும் எனக்கு நல்லா தெரியும். முத தட்டில் போட்டு சோத்தை தின்னுங்க. தின்னுட்டு இழிச்ச வச்சுக்க சோறு கொண்டு போகணும். அவ வேற வயிற்று பிள்ளைக்காரி, அவளுக்கு முத சோறு கொடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலான்னு பார்த்தேன்னா இவ்வளோ ஆளுக்கு முன்னாடி வயிறு பசிக்கு வயிறு பசிக்குன்னு நிற்காளுவே. அதனால வேற உங்களுக்கு சோத்தை போட்டுட்டேமேனு நானும் வேற சோத்தை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கேன். சீக்கிரம் தின்னுங்களா, அவளுக்கு கொண்டு போவோம். ஐயா ஆமா, இழிச்ச வச்சுக்கு வேற சோறு கொண்டு போகணுமோ? அவளுக்கு வேற பசிக்கும் பாவம். ஏலா வயசானவ நானே சோறு கறி ஆக்கி கொண்டு போகணும்னு நினைக்கேன். நீங்கள் அவளுக்கு வயசுல தானே இருக்கியே, சட்டுப்புட்டுன்னு கொஞ்சம் ஏதாவது செஞ்சு கொண்டு போய் கொடுத்து அந்த பிள்ளைக்குன்னு பார்த்துக்கிட்டு ஒரு எட்டு.
லட்சு கொண்டு போய் கொடுக்கணுன்னு தான் நினைப்பேன் ஏதாவது செஞ்சு. ஆனால் என்ன கொண்டு போவேன்னு தெரியாதா?
வீட்டில் நம்மளே சாப்பாடு ஒழுங்காக செய்ய மாட்டோம், வேற என்னத்தை கொண்டு போய் கொடுக்க? சரி ஒரு வாட்டி சும்மையாவது போய் பார்த்துட்டு வருவோமேனு தான் சும்மா பார்க்க போகிறது.
நானும் வாரத்தில் ஒரு நாளாவது ஈரல் எடுத்து கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு வச்சு கொடுக்கணும்னு நினைப்பேன். அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுத்தோம், அதுக்கப்புறமா ஒன்றும் செஞ்சு கொடுக்கல. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு கொஞ்சம் ஈரல் எடுத்து நாளைக்கு காலையிலே கறியாக்கி கொண்டு போய் கொடுக்கணும். இன்னைக்கு இது முருங்கைக்கீரை கொஞ்சோலையாவது வாயில பட்டா நல்லா இருக்கும்.
சரி லட்சு, சாப்பிட்டுட்டு எல்லாரும் போவோம்.
யாரது இந்த நேரத்தில் போன் அடிக்கிறது? எங்கள் வீட்டுக்காரு. என்னவா இப்போ இவருக்கு? இவருக்கு தான் காலையிலே கஞ்சி ஊற்றி கொடுத்துட்டேனே, இவர் ஏன் இப்போ போன் அடிச்சுட்டு அடக்காரு? ஆ சொல்லுங்கங்க.
ஆ லட்சுமி.
என்ன சொல்லுங்க கேக்குது. நான் தான் காலையில உங்களுக்கு கஞ்சி ஊற்றி கொடுத்துட்டேனே, இப்போ என்னத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கீரு? மொட்டை வெயில்ல போட்டு ஃபோன் பண்ணியிருக்கீரு. இப்பெல்லாம் தோட்டத்துக்கு கூட்டுறாதீங்க, அவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க.
என்ன லட்சுமி இப்படி சொல்லிட்ட? நான் உன்னைய தோட்டத்துக்கு கூப்பிடலான்னு தான் இப்போ போன் அடித்தேன்.
என்னத்துக்கு இப்போனா?
இந்த கலங்கு பிடுங்குவோம்ல ராஜபாண்டி, அவன் வந்து கலங்கு பிடுங்க வாரேன்னு சொன்னான் இன்னைக்கு. நான் எதுக்கு எங்கள் வீட்டை மட்டும் கேட்டுட்டு சொல்லியே என்ன, அதான் உனக்கு இப்போ போன் அடிச்சேன் பத்துக்க. நான் சாயங்காலம் வந்து பிடுங்கியனாக்கோன்னா சொல்ல சொல்ல கேட்காம நான் எங்கள் வீட்டை மட்டும் கேட்டுட்டு தான் எதாக இருந்தாலும் சொல்லுவேன்னே. அதான் இப்போ ஞாபகம் வந்துச்சு, இருந்தாலும் உனக்கு போன் அடிச்சேன் பத்துக்க.
ஐயா அவங்கிட்டயா? அவங்கிட்ட கலங்க கொடுத்து விடாதீங்க. அவன் அவ்வளத்தையும் கழுவி கழுவி நிறைய கலங்க வேஸ்ட் பண்ணி போடுவான், கம்மி விலைக்கு எடுத்துட்டு போவான். அவன்கிட்ட வித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது அந்த கலங்க. அது கூட இன்னும் கொஞ்சம் விலைய வேற செய்யணுமா இருக்கும். அந்த கடந்துட்டு போட்டேன். நான் வேற ஒரு ஆளை பார்த்துருக்கேன். அந்த ஆள்கிட்ட பேசி நான் கொஞ்சம் கூட விலைக்கு நான் வித்துக்கிடுவேன். அந்த ராஜபாண்டிட்ட கொடுக்காதீங்க. ஆமா.
அவன் நான் சொன்ன கேட்காண்டங்கான் லட்சுமி. அவன் நான் வந்து புடுங்கினாக்கும் புடுங்கினாக்கும் நான் காசு கூட தான் எல்லா இடத்த விட உங்களுக்கு தாரேன் அப்படிங்க. நீ வந்தாதான் சரிப்பட்டு வரும் பத்துக்க. அவன்கிட்ட நீ உன் வாக்கில் பேசினாதான் அவன் கேட்பான். நான் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அதனால நீ கொஞ்சம் முடிஞ்சா சாயங்காலமாவது வெயில் தர கொஞ்சம் வந்துரு.
ஏங்க உங்களுக்கு இதை கூட பேச முடியாதா? கலங்கு புடுங்காதன்னு சொல்லதுக்கு என்னமோ அவன் விட்டு போட்ட கலங்கையே அவன் புடுங்கிட்டு போறான். நம்ம தோட்டத்துக்கு கிழங்குங்க. அவன் புடுங்க வாரான்ட்டு பயப்பட்டுக்கிட்டு என்னைய வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாரு. உங்களுக்கு அறிவு இருக்கா? ஏன்ட்ட மட்டும் குடிச்சா நல்லா வாய் திறந்து பேசுறியர்ல, அதே மாதிரி பேச வேண்டியதானே அவர்கிட்டயும்.
சரி சரி, கோவப்படாத லட்சுமி. நீ கொஞ்சம் வந்தாதான் சரிப்பட்டு வரும் பத்துக்க. நீ தோட்டத்துக்கு வந்து எட்டியே பார்க்க மாட்டேங்க. ஓலெல்லாம் அந்த ஆளாக கிடக்கு. அந்த இது வேற பிடுங்கணும்னு பார்த்தேன், கடலை வேற நாளைக்கு பிடுங்கணும். சரி, அதாவது நாளைக்கு காலையில் உன்னைய வர சொல்லலாம்னு நினச்சேன். நீ எதுக்கும் வந்துடான், வந்துட்டு பார்த்துட்டு போய் தோட்டத்தை ஒருட்டு.
சும்மா இப்போ எப்ப பார்த்தாலும் தோட்டத்துக்கு வா தோட்டத்துக்கு வான்ட்டே அடைக்காரு. நீர் தானே எல்லாம் பார்த்துக்கிட்டே நீ வராண்டா நீர் போத.
அதுக்காக தோட்டத்தை நீ வந்து எட்டியே பார்க்கப்படாதுன்னா இருக்கு, வந்துட்டு போ.
சரி வேணா வெயில் தார சாயங்காலம் வாரேன். ஆனா அந்த ராஜபாண்டியை மட்டும் கிழங்கு மட்டும் பிடுங்க விட்றாதீங்கன்னு சொல்லிட்டேன் அம்மா. அப்படியே கிழங்கு பிடுங்க வந்தாருன்னா என் பொண்டாட்டி வருவா, கொஞ்சம் நில்லுன்னு சொல்லி வைங்க. அதுக்கப்புறமா பிடுங்க சொல்லுங்க, நான் வந்து பார்த்துக்கிடியே.
ஆ சரி சரி, சீக்கிரமா வர பாரு.
ஆ ஆ வாரேன் வாரேன். இந்த மனுஷனுக்கு அறிவே கிடையாதம்மா.
என்னாச்சு லட்சு?
தோட்டத்துக்கு குடியாரு இந்த ராஜவண்டிங்க கிழங்கு பிடுங்க வந்தா கிழங்கெல்லாம் கம்மி விலைக்கு எடுத்துட்டு போறான், 50 பைசாக்கு 4 நாக்கு எடுத்துட்டு போறான் மேனே.
வெளியே போய் 3 ரூபா 4 ரூபா 5 ரூபாய்க்கு விற்காது. நம்ம கிட்ட கம்மி விலைக்கு எடுத்துட்டு போய் அதான் அவன்கிட்ட கிழங்க கொடுக்கப்படாதுன்னு இருக்கேன். அதான் அதுக்கு நீ வா, நீ வந்தாதான் சரிப்பட்டு வர, நான் சொல்ல சொல்ல அவன் கேட்காண்டேங்க, சாயங்காலம் வந்து கிழங்க பிடிங்கிட்டு போறேங்க அப்படின்னு இருக்காரு. ஐயா லட்ச அப்பன்னைக்கு கிழங்கு பிடுங்க ஆள் வருது தோட்டத்துக்கு. எல்லாம் நீ வேற வயிற்றுல கலப்பாதெல்லாம் கிழங்கெல்லாம் நான் அவனை இன்னைக்கு பிடுங்க விட மாட்டேன். அது என்ன கொஞ்ச நாள் கடந்தாதான் நல்லா விளையும், விளைஞ்சப்புறம் வித்தாதான் கிழங்கு காசு கிடைக்கும்.
ஏக்கா நீங்கள் கிலோ கணக்குக்கு விற்க மாட்டீங்களோ? நம்பர் கணக்குக்கு தான் விற்பீங்களோ?
ஆமா, பனங்கிழங்கு எங்க கிலோ கணக்குக்கு விற்க? நான் நம்பர் கணக்குக்கு தான் விற்றுருக்கேன். 1000 கிழங்கு இவ்வளவுன்னு. பத்தியில லட்சி நீங்க கிழங்கு வித்தே நீங்க சம்பாதிக்கிறீங்க. இல்லை நீ வாயை வைக்காதெல்லாம், நீ வாயை வச்சாலே விளங்காது. இல்லை லட்சி சொன்னேன், சும்மா உளிய பழம்பழத்தை முக்கி போட்டதான் நல்லா அதுவும் விளைச்சல் வந்த உடனே நல்லா வியாபாரம் ஆகி போயிருது. உன் தோட்டத்தை அந்தால விளங்காடா ஆக்கி விட்டுருக்கா, ஏன் அப்படி? நீ ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல. அந்த ஆள வேலையா கிடக்கு, முள்ளு முளைச்சி போய் முள்ளு காடா. ஆமாக்கு, அங்க போய் கடந்து எங்க யாரு தண்ணி வைக்கிறது, அந்த அளவுக்கு அடக்கு. எங்க வீட்டுக்காருக்கு ஆபீஸ் வேலையே கரெக்டா இருக்கு. அவரு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு தோட்டத்து வேலைக்கெல்லாம் இறங்கி வரமாட்டாரு. இனிமே அந்த சீமுடையை தான் யாருக்காவது விற்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த விறகு வெட்டதுக்கு வருவாங்களா, அவங்ககிட்ட சொன்னா விட்டு வெட்டிட்டு போவாங்க. ஒரு நாள் அதை மட்டும் பார்க்கணும், ஆளை சொல்லணும்னு இருந்தாரு. மீனா புருஷன்ட்டு சொன்னா அழகா வெட்டிட்டு போவானே, அவன் உட வெட்ட தானே போறான். ஆமால்ல, அந்த ஞாபகம் இல்லை வருங்களா. எங்க வீட்டுக்காரன் ஆள் பார்க்கணும் ஆள் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. மீனா புருஷன் வெட்டுவான்ல, உட வெட்டுவோம்ல, அந்த அந்த ஆளையே கொண்டு வெட்ட சொல்லலாமே. அப்பனா வெட்டிட்டு எத்தனை டன்னு வருதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி காசு தருவாங்க, அப்படிதானக்கா? அதை அவனை கூப்பிட்டு காட்டினா போதும், அவன் இவ்வளோ விலைக்கு போவோம் என்னன்னு அவனே சொல்லிடுவான். வெட்டிட்டு ஆள் வச்சு வெட்டிட்டு அவனே காசை தந்துடுவான். நானும் அதான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த உடையை மட்டும் வெட்டிட்டு கொஞ்சம் தாங்க எனக்கு தோட்டத்தை, நானே அதுக்கப்புறமா முருங்கை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முருங்கை போட்டேன்னு வைங்களா, அதில் நல்லா உங்கள் வீட்டுக்காரர் நல்லா முருங்கை காய் நல்லா காய்ச்சதை நல்லா தூக்கிட்டு போய் சந்தையில் விற்கார்ல, அந்த மாதிரி அப்பப்போ அறுவடைக்கு மட்டும் எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு போய்க்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி யார் பைப்பா? உங்கள் அப்பனா பைப்பான்?
நீ அதான் கிணறு கிடக்கல, மோட்டரை கொஞ்சம் சரி பார்க்கணும், பார்த்துட்டு சொட்டு நீர் போட்டு விட்டுறலாம்னு இருக்கேன். நம்ம போய் எங்கே கிடந்து பார்த்துட்டு கிடக்க முடியாதுல்ல. எப்போனா போர் அடிச்சுன்னா போயிட்டு தோட்டத்தடி பார்க்கணும், யாரும் தோட்டத்தில் வந்து காய் இவ்வளோ ஆட்டையை பொடி எவ்வளோன்னு. இல்லாட்டினா தோட்டத்தில் தண்ணி சொட்டு நீரை போட்டு விட்டுட்டேன்னா வேலை முடிஞ்சுது. அப்பப்போ எட்டி பார்த்துக்கிட்டா போதும்ல. ஆமாலா உமா, இன்னைக்காவது உனக்கு புத்தி வந்திருக்கே, பரவாயில்லையே. இல்லக்கோ, நானும் ஒரு மாசமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் எங்க வீட்டுக்கார்ட்ட. இந்த உட வெட்ட ஆள் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மீனா வீட்டுக்காரன் எனக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க, உங்ககிட்டயாவது நான் கேட்டேன் இல்லை. ஆமா, இன்னைக்கு தான் நீ சொல்லியா? சொல்லியிருந்தா நான் தான் அப்பவே சொல்லியிருப்பேன் உனக்கு. ஆமாக்கா, அப்பனா சீக்கிரம் சட்டுப்பட்டுன்னு நானும் முருங்கை போட போறேன். ஆமா, ஒரு டிராக்டர் போட்டு கொஞ்சம் நல்லா உழுதுரு பத்திருக்க, இப்ப நல்லா கட்டாந்தரையா இருக்கும். ஏன்னா ஃபுல்லா சீமோட இருந்த இடம் பத்தியா, நல்ல ஒரு உழுவை போட்டுக்க, போட்டுட்டு நல்லா உழுதுட்டு அதுக்கப்புறமா முருங்கை போடு.
ஆமாக்கா, எப்படியும் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் செலவு வச்சிடாது. கொஞ்சம் ஆகும், அவ்வளோ ஆகாது. கொஞ்சம் பார்த்து முன்ன பின்ன ஆகும். கொஞ்சம் ஆள் வேலை கரெக்டாக பிடிச்சி வச்சேன்னா கரெக்டாக செலவை கொஞ்சம் கைக்குள்ளே வச்சுக்கிடலாம். உன் தோட்டத்தோட அளவை பொறுத்து. எத்தனை சென்ட் இடம், எத்தனை ஏக்கரு? எனக்கு அது கரெக்டாக தெரியாதுக்கோ, எங்கள் வீட்டுக்காருக்கு தான் தெரியும். நல்லா பெரிய இடம் தான். அப்படியா? சீக்கிரம் அப்போ உடைய வெட்டிட்டு சீக்கிரம் முருங்கை போடு. அப்புறம் ஒரு நாள் தோட்டத்துக்கு வாரேன். ஆமாக்கா, உங்கள் வீட்டுக்கார்ட்ட தான் நான் ஐடியா கேட்கணும்னு இருக்கேன். அவர் தான் நல்லா உங்கள் தோட்டத்தை நல்லா பார்த்துக்கிட்டியாரு, நிறைய போடியாரு. நானும் அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு தோட்டத்திலே ஒரு குடிசையை கட்டி அங்கேயே இருந்துக்கிடலான்னா எனக்கு தோணுது பார்த்துக்கிடுங்க.
என்னலா நீயும் ஒரேடியாக விவசாயத்தில் இறங்கலான்னு முடிவு பண்ணிட்டியோ?
ஆமா, எல்லாம் லட்சுமி அக்காவை பார்த்து தான். அவிய தோட்டத்துல தண்டபாணியனே வந்தது அவ்வளவும் வளைய போட்டாரு. நீ வீடு கட்டிட்டா, நீயும் நல்லா ஆயிட்டா, அப்படி வரிசையா எல்லாரும் நல்லா இருக்கியே, நான் மட்டும் வாயை பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல. அப்ப நானும் ஒரு தோட்டத்தை போட்டு நானும் முருங்கையாவது போட்டு வியாபாரம் பண்ணாண்டாமா? அதுக்குதான். நல்லதுதான் நல்லதுதான், ஏதாவது உருப்படியா செஞ்சா நல்லது தானே. ஆமா லட்சு, நானும் அதான் மனசுல நினைச்சிட்டே இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இந்த பெரிய பொண்ணுலாம் வீடு போட்டுட்டாலே நம்ம இன்னும் குடிசையிலே இருக்கோமேன்ற மாதிரி இருக்கு. ஓட்டு வீடு தானே எங்க வீடு.
அதானே பார்த்தேன், எங்கே போனாலும் நீ அங்கிட்டே வந்துரு.
ஆமா பெரிய பொண்ணு, உங்க வீட்டுல பால் காய்ப்பு என்னாச்சு?
இந்த வேலைலாம் நடந்துக்கிட்டு தாம்க்கோ இருக்கு. இப்போதான் பெயிண்ட் அடிக்கிற வேலை போயிட்டு இருக்கு.
இப்பவே என்னத்துக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு அடக்கிய? வேலை கொஞ்சம் குறை போட்டு வைங்க, அதான் நல்லது. இல்லைன்னா திருஷ்டி பட்டு போவோம்.
வேலை குறை போட்டிருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் அழகாக இருக்கணும்னு கொஞ்சம் கலர் அடிச்சிருக்கோம். இந்த 11ஆம் தேதி பாலை காய்ச்சிட வேண்டியது தான்.
ஆமா, உனக்கு வேற ஏதாவது செய்யணும், என்ன செய்ய என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்ன ஒன்றும் பிடிபடலை. ஆமா, இவளுக்கு என்னத்தை செய்ய, இவளுக்கு எல்லாமே தான் ஐயா அண்ணன் செய்யாரு. அதனால நம்ம என்னத்தை செய்ய, போய் தின்னுட்டு வந்துட வேண்டியதான். ஒரு 100 ரூபா மொய்ய வச்சுட்டு 100 ரூபா கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு நம்மளே காசு கொடுத்தா நல்லாவா இருக்கும். போயிட்டு சாப்பிட்டுட்டு மட்டும் வரலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா வாசி சோத்துக்கு மட்டும் வந்துரு, மொய் ஒன்றும் வச்சிடாத. மொய் வைக்கலன்னா உன்னையும் உள்ளே சேர்க்க முடியும் பார்த்துக்க.
ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை கிட்ட போட ஆரம்பிச்சிடாதீங்களா? சீக்கிரம் சோத்தை தின்னுங்க. அடுத்து இழுத்த வச்சுக்க சோத்தை கொடுத்துட்டு நான் தோட்டத்துக்கு போகணும்.
லட்சுமி, நானும் தோட்டத்துக்கு வருவேன்.
ஆமா லட்சி, நானும் வருவேன். தோட்டத்தை பார்த்துக்கிட்டு தான் நான் என் தோட்டத்தை என்ன நீ மெயின்டைன் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதனால நானும் தோட்டத்துக்கு வருவேன் பார்த்துக்கிடுங்க. சரி சீக்கிரம் சோத்தை தின்னுங்க, இழுச்ச வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதுக்கு.
நாங்கள் கொண்டு போய் இழுச்ச வச்சுக்க சோத்தை கொடுத்துட்றோம் சாப்பிட்டுட்டு. நீங்கள் தோட்டத்துக்கு ஏதாவது எடுத்து வைக்கணும்னா எடுத்து வைங்க. தண்ணி கிண்ணி ஏதாவது வந்து எடுத்து வைப்பியெல்லாம் கடாப்பட்டியில் எடுத்து வைங்க போவோம்.
ஆ சரி சரி, அப்போ சீக்கிரம் சாப்பிடுங்க. அப்புறம் நான் எடுத்து தரேன், இழுச்ச வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரிக்கோ.